Video பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரா செக்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் ராவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினா தான் ஓப்பனிங் ஷோ கொடுத்துருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஜான்சினாவுக்கு லாஸ்ட் டைம் நான் டோர்னமெண்ட் வந்து போய்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினாவோட யார் மோத போடுவாங்கன்னு தெரியல. ஸோ நல்ல சுவாரஸ்யமாக பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட் போய்கிட்டு இருக்குது. இதோடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீக் நடந்த ராவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Dominik Mysterio இருந்து இன்டர் கண்டனல் சாம்பியனை வந்து நம்ம ஜான்சினா எடுத்திருந்தார். இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனும் ஆயிட்டார். அப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரசிகர்கள்கிட்ட பேசியது, நான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஹெல் டேன் வில்லத்தனம்லாம் நான் வந்து பண்ணியிருந்தேன். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆதரவை கொடுக்கல. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வியில் தான் போயிருந்தது. அதன் மூலயமா பார்த்தீங்கன்னா நான் ஒரு நல்ல ஒரு பாடத்தை வந்து கற்றுக்கிட்டேன். இனிமேல் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜான்சினா பேசியது, நீங்கள் வந்து அதை ரசிகர்களாகிய நீங்கள் வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு ஆதரவை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நான் வந்து அடுத்த தலைமுறைக்கு வழிவிடணும்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ சாம்பியனாக இருக்கிறேன், இன்டர் கண்டினல் சாம்பியனாக இருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திறமையான ரெஸ்லருக்கு தான் போகும்னு சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி ரெஸ்லர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெஸ்லர்லாம் திறமையானவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் இந்த சாம்பியனை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம Dominik Mysterio வரான். அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜான்சினா, நீ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு தப்பான நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து வந்திருக்கிற. ஸோ ஆக்சுவலாக நீ வந்து இன்றைக்கி வந்திருக்கவே கூடாது. ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியனை இப்போ என்கிட்ட இருந்து எடுத்துட்ட. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரீமேட்ச் வேணும். ரீமேட்ச் வந்து இன்றைக்கி கேட்கல ஆக்சுவலாக அவன் Dominik Mysterio சர்வவேர் சீரியஸில் வந்து கேட்குறான். பட் அங்கே ஜான்சினா வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கிறாரு. ஸோ இன்றைக்கி சாம்பியன் வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பட் அதுக்கு Dominik Mysterio வந்து எனக்கு சர்வவேர் சீரியஸில் தான் உங்க கூட நான் மோத போகிறேன், எனக்கு அன்னைக்கு வந்து மேட்ச் வேணும் அப்படின்னு சொல்கிறான். பட் அங்கே ஜான்சினா வந்து அக்செப்ட் பண்ணிடுறாரு. பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட் டீம் வந்துடுறாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினா வந்து ப ஜான்சினாவுக்கு யாருமே சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினா வந்து அட்டாக் பண்ணுறாங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம சேமஸ் வந்துடுறாரு. சேமஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினாவுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துருந்தாரு. பட்டு அவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட் டீம் வந்து தாக்கிட்டாங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ரெய்மன் ஸ்டீரியோ வராரு, Dominik Mysterioவோட அப்பா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினா வந்து காப்பாற்றிறாரு. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராவில் six man tag team match வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணுவாங்கன்றது தெரியல. பட்டு நான் அதை பற்றியான வீடியோ வந்து ரா ஹைலைட்ஸில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.